ஓகே. இப்போ காட்டுவாசியிலருந்து நீங்க வந்ததா சொல்லப்படுறது.
வாஸ்தவம்மா.
ஓகே. நீங்க அந்த காட்டுவாசியில நீங்கலாம் அத ஆனா பார்த்துருக்கீங்களா தெய்வ சக்தியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்துருக்கோம். காட்டுவாசி தான் நாங்கள், சரிங்களா?
ஓகே.
பரம்பரை பரம்பரையாக சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தாவை பார்த்து, அப்பாவை பார்த்து நம்ம வளர்ந்து வந்திருக்கோம்.
நீங்க காட்டுவாசியா இருந்து உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது? நீங்க எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள கத்துக்கிட்டீங்க?
காட்டுவாசியாக எப்படி இருந்ததுன்னு நினச்சா, இப்போ காட்டுவாசியன்னா நாங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகமே நமக்கு இருக்கும், சரிங்களாம்மா? நாங்கள் தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும். காட்டுவாசி என்றதே வந்துட்டோம்மா, காட்டுவாசி மக்களை வந்துட்டு எது இருந்தாலும் உண்மையை தான் இப்போ சொல்லுவோம், உண்மையை தான் பேசுவோம், நல்லதே பண்ணுவோம், சரிங்களாம்மா? நல்லது பண்ணுறதுக்கு தான் 4 அடி நம்ம முன்னாடி வைப்போம். கெட்டது பண்ணுறதுக்கு நம்ம 4 அடி முன்னாடி வைக்க மாட்டோம். நல்லது மட்டும் பண்ணணும், சரிங்களாம்மா? காட்டுவாசி மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னாம்மா, அந்த அருள் எப்படி வந்திருக்குன்னா, நம்ம தாத்தா காலத்துலேருந்து வந்தது, சரிங்களா? தாத்தா காலத்தில் வந்தது. அது ஒரு ரசாயனம் பண்ணுவாங்கம்மா.